தேரிழந்தூர் அர் ரஹீமிய்யா அரபிக் கல்லூரி. உங்கள் ஆண் பிள்ளைகள் 7 ஆண்டுகளில் ஆலிம் பட்டத்துடன் பிகாம், பிபிஏ, பிஏ டிகிரிகளும் பெற்று சிறந்த ஆலிமாக வெளிவர இன்றே தொடர்பு கொள்ளுங்கள்.
பலரும் பைஅத் முரீது பெற வேண்டும் என்பதற்காக தங்களாகவே முன்வந்து தேட்டமுடையவர்கள் தங்கள் தகவலை சொல்லியிருக்கிறார்கள். அப்படிப்பட்ட பைஅத்துடைய தேட்டம் உள்ளவர்கள் முன்னால் வந்துருங்க, யாரும் கலைந்து விட வேண்டாம். இறுதி வரை இரவு உணவு ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. பைஅத்துடைய நிகழ்ச்சி, அதை ஒட்டி அதன் பிறகு ஜிக்ர் மஜ்லிஸும் கடைசியாக துஆவுடைய மஜ்லிஸும் இருக்கிறது. இறுதி வரை இருந்து கலந்து கொள்ளுமாறு அன்போடு கேட்டுக்கொள்ளப்படுகிறது. பையத்துடைய தேட்டம் உள்ளவர்கள் தயவு செஞ்சு முன்னால் வந்துருங்க. ஏற்கனவே பையத்துடைய தேட்டத்திற்காக முன்பே சொல்லி இருந்தவர்கள், இந்த தேட்டத்தை அடைந்து கொள்ள வேண்டும் என்ற நெருக்கம் பெற வேண்டும் என்பவர்கள் முன்னால் வந்தவர்கள். இப்போது பையத்துடைய நிகழ்ச்சி, அதை ஒட்டி அதோடு ஜிக்ர் மஜ்லிஸும் துஆவுடைய மஜ்லிஸும் நடைபெறும். பையத் பெறுவர்கள் முன்னால் வந்து துண்டை பிடிச்சிருங்க, முன்னால் வாங்க. அல்லாஹுடைய நெருக்கம் என்பது எவ்வளவு முக்கியத்துவம் வாய்ந்தது என்பதை பற்றி இவ்வளவு தூரம் விரிவான முறையில் கேட்கக்கூடிய தௌஃபீக்கை அல்லாஹ் அருள் புரிந்தான். இது ஒரு சாதாரண விஷயம் அல்ல. என்றைக்கு இருந்தாலும் அல்லாஹுடைய வாசலைத்தான் நாம் அடைய இருக்கிறோம். மௌத்துக்கு முன்னால் அல்லாஹுடைய அறிமுகத்தோடு போக வேண்டும். அது மிக முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு விஷயம், சாதாரணமான விஷயம் அல்ல. எனவே அல்லாஹுடைய நெருக்கத்தை பெற வேண்டும், அல்லாஹுடைய அறிமுகத்தோடு அவனை சந்திக்க வேண்டும். அந்த நோக்கத்தை பெற்றுக்கொள்வதற்காக அல்லாஹ் நமக்கு ஒரு வாய்ப்பை தந்திருக்கிறான். எனவே தேட்டம் உடையவர்கள், அந்த பையத்துடைய தேட்டத்தில் வந்திருக்கவங்க அந்த துண்டை பிடிச்சி உட்காந்துங்க.
பையத் வாங்குவது என்பது பணம் வசூல் இல்லை, பயப்பட வேண்டாம். அல்லாவுக்கும் நமக்கும் ஒரு தொடர்பு இருக்குல்ல, அந்த தொடர்பை எப்படி நீங்கள் துணியை பிடிச்சிட்டாங்க, நான் இங்கே பிடிச்சிருக்கேன். துணியை எத்தனை பேர் பிடிச்சிருக்காங்களோ அத்தனை பேரும் என்னுடைய தொடர்பில், துணியின் மூலமாக என்னுடைய தொடர்பை பெற்றிருக்கிறீர்கள் என்று நான் சொல்வதற்கு உரிமை இருக்கிறது. நீங்களும் என்னுடைய தொடர்பை இந்த துணியின் மூலமாக பெற்றிருக்கேன்னு சொல்வதற்கும் உங்களுக்கும் உரிமை இருக்குது. இந்த உரிமை அல்லாஹுக்கும் நமக்கும் தொடர்பு இருக்கிறது என்பதை பிரத்யட்சமாக ஆக்கிக்கொள்ளக்கூடிய ஒரு முறைத்தான் இந்த பையத். நம்மை பெற்ற தகப்பனார் தாயார், நமக்கு தெரியும். அவர்களுடைய பெற்ற தகப்பனார் தாய் இப்படியே போனால் ஒரு இடம் கடைசி இங்கே போய் நிற்கும், ஆதம் ஹவ்வா அவர்களும் போய் நிற்கும். இது உடல் ரீதியான தொடர்பு என்பதை புரிந்து கொள்வதற்கு அறிவு பூர்த்தியாக யோசனை செய்தால் மறுக்கவே முடியாது. மனிதன் என்று சொன்னால் உடம்பு என்பதற்கு எவ்வளவு முக்கியத்துவம் இருக்கிறதோ அது போன்று இந்த உடம்பை விட முக்கியத்துவம் ரூஹுக்கு இருக்கிறது. ரூஹு இருந்தால்தான் பூமி மேல் நம்ம இருக்கலாம், இல்லாட்டும் புதைச்சிடுவாங்க. அப்போ ரூஹு என்ற ஒன்று நம்மிடம் இருப்பதற்கும் ஒரு தொடர்புக்கு செயின் வளையம் இருக்கிறது. அந்த வளையத்தின் தொடர்பை நாம் உறுதிப்படுத்தி கொண்டால் ஈமானின் வலு ஏற்படும், அல்லாஹ்வின் மஹப்பத் வரும், ஆகிரத்தின் சிந்தனை வரும், பாவத்தின் மீது வெறுப்பு ஏற்படும். இது எத்தனையோ வகையான பலன்களை தருவது ரூஹானியத்துடைய தொடர்பு தான் பையத். இது வேறு எந்த நோக்கத்திற்காகவும் பையத் கொடுக்கப்படுவதும் இல்லை, பையத் வாங்குவதும் இல்லை. நல்லா உட்காருங்க, சிரமப்பட்டு உட்காராது. الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له ونشهد أن سيدنا ونبينا ومولانا محمدا عبده ورسوله أرسله بالحق بشيرا ونذيرا وداعيا إلى الله بإذنه وسراجا منيرا. أما بعد، فقد قال الله تبارك وتعالى في كلامه الكريم: أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم. إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد وبارك وسلم عليه. يا أيها الذين آمنوا اتقوا الله وابتغوا إليه الوسيلة وجاهدوا في سبيله لعلكم تفلحون. إن الذين يبايعونك إنما يبايعون الله يد الله فوق أيديهم فمن نكث فإنما ينكث على نفسه ومن أوفى بما عاهد عليه الله فسيؤتيه أجرا عظيما. أستغفر الله. சொல்லுங்க, அஸ்தக்ஃபிருல்லாஹ், அஸ்தக்ஃபிருல்லாஹ், அஸ்தக்ஃபிருல்லாஹ ரப்பி மின் குல்லி தம்பின் வ ஹதீஅத்தின் வ அத்தூபு இலைஹ். நான் தௌபா செய்கிறேன் ஷிர்கை விட்டும் குஃப்ரை விட்டும் இர்திதாதை விட்டும். லா இலாஹா இல்லல்லாஹு முஹம்மதுர் ரசூலுல்லாஹி. அஷ்ஹது அல்லா இலாஹா இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லஹு வ அஷ்ஹது அன்ன முஹம்மதன் அப்துஹு வ ரசூலுஹு.
நான் தங்கள் அனைவரும் பிரான சில்சிலா காதிரியா சிஷ்டியா அக்பரியா நக்ஷபந்தியா சொஹரவர்தியா தரீக்காவில் தாகில் செய்து கொண்டேன். நான் பீர் சையீத் நிசாமி ஷா நூரி அவர்கள் கையில் பையத் செய்து கொண்டேன். மனப்பூர்வமாக பையத் செய்து கொண்டேன். என்னுடைய சரீரத்தை அல்லாஹுடைய இபாதத்திற்காக தங்கள் ஒப்படைக்கிறேன், ஒப்படைத்து விட்டேன். என்னுடைய கல்பை அல்லாஹுடைய இல்மையும் இர்ஃபானையும் பெற்றுக்கொள்வதற்காக தங்களிடம் ஒப்படைக்கிறேன், ஒப்படைத்து விட்டேன். என்னுடைய ரூஹை அல்லாஹுடைய இஷ்கையும் மஹப்பத்தையும் பெற்றுக்கொள்வதற்காக தங்களிடம் ஒப்படைக்கிறேன், ஒப்படைத்து விட்டேன். ஐங்கால தொழுகையை நியமமாக தொழுது வருவேன். ரமலான் மாத நோன்பை முறைப்படி நிறைவேற்றுவேன். என் மீது ஜக்காத் கடமையானால் முறைப்படி நிறைவேற்றுவேன். என் மீது ஹஜ்ஜு கடமையானால் முறைப்படி நிறைவேற்றுவேன். பொய் பேச மாட்டேன், திருட மாட்டேன், கொலை செய்ய மாட்டேன், ஜினா செய்ய மாட்டேன், வட்டி வாங்க மாட்டேன். அல்லாஹுடைய அனைத்து ஏவல்களையும் எடுத்து நடப்பேன். அல்லாஹுடைய அனைத்து விலக்கல்களையும் தவிர்த்து வாழ்வேன் என்று தங்களிடம் வாக்குறுதி செய்கிறேன். தங்களிடமிருந்து அல்லாஹுடைய ரகசிய விஷயங்கள் கூறப்பட்டால் அவைகளை தகுதியற்றவர்களும் கூற மாட்டேன். துணியை விட்டுருங்க, தொட மேலே கை வைங்க, கண்ணை மூடுங்க, மூச்சை வேகமாக உள்ளே இழுத்து வெளியே விடுங்க. இடையில கண்ணை திறக்கக்கூடாது. மூச்சை வேகமாக உள்ளே இழுத்து வெளியே விடுங்க. மூச்சை உள்ளே இழுக்கும்போது அல்லாஹூ என்று இழுங்க, மூச்சை வெளியே விடும்போது அல்லாஹ் என்று வெளியே விடுங்க. மூச்சு தானாகவே உள்ளே போவது வெளியே வருவது என்பதை நாம் அறிந்திருக்கிறோம். தானாக எதுவுமே உலகத்தில் நடக்காது. அது யாராவது ஒருத்தவங்க செஞ்சால் தான் அந்த வேலை நடக்கும். தானாக சாப்பாடு உள்ளே போகுதா? நாம் எடுத்து வச்சா தான் வாய் உள்ளே போகுது, குடித்தா தான் உள்ளே போகுது. இந்த காற்று மட்டும் எப்படி தானாக போகுது என்று சொன்னால் நம்ம மேலே அல்லாஹ்வுக்கு ரொம்ப பிரியம். நம்மளை படைச்ச அல்லாஹ் ருபூபியத்துடைய முக்கியமான பிரிவு வாழ வைப்பது. வாழ வைப்பதற்கு அசல் தேவை சாப்பாடு தண்ணீரை காண அதிக தேவை காற்றுக்குத்தான்.
ஒரு சில நிமிடங்கள் காற்று கிடைக்காவிட்டால் செத்து போயிடுவான் மனுஷன். ஆகவே நம்மை வாழ வைப்பதற்காக வேண்டி நம்மை சுற்றி காற்றை அல்லாஹ் நிரப்பி வைத்து, அது காற்றிற்கு நாம் மூக்க வச்சுருக்கோம், தன்னாலே உள்ளே போனால் போகாது. பம்பிங் செஞ்சால் தான் உள்ளே போகும். பம்பிங் செய்கிறது காற்றுக்கு புத்தி இல்லை. இவன் மூக்கில் நுழையணும்னு காற்றுக்கு அந்த அளவு புத்தி இல்லை. தானா எப்படி போவோம்? அல்லாஹ் தான் உள்ளே இழுக்க வைக்கிறான், அல்லாஹ் தான் வெளியே வைக்கிறான். எவ்வளோ நம்ம மேலே அல்லாவுக்கு பிரியம் பாருங்கள். அந்த அல்லாவை நம்ம மறக்கலாமா? மறக்காமல் இருக்கிறது ஒரே வழி என்ன, அந்த உள்ளே போகும்போது அல்லாஹுன்னு போகுது, வெளியே வரும்போது அல்லான்னு வரும். இந்த உணர்வோடு காற்றை உள்ளே இழுக்கணும். கொஞ்ச நாள் செய்ய செய்ய பழக்கம் வந்துடும். எந்த வேலையில் இருந்தாலும், டாய்லெட்டில் இருந்தால் கூட சுவாசம் உள்ளே போகும்போது அல்லாஹுன்னு போவோம், வெளியே வரும்போது அல்லாஹ். இதுதான் ஜிக்ரில் உச்சநிலை ஜிக்ர். ஆகவே இந்த ஜிக்ரை இப்போ உங்கள் மனசில் பதிய வச்சாச்சு. நீங்கள் பையத்தான பின்னால் 4 விஷயங்களை கடைப்பிடிச்சு செய்யணும். அதில் முதல் விஷயம் என்ன, சுவாசம் உள்ளே போகும்போது அல்லாஹுன்னு போகணும், வெளியே வரும்போது அல்லாஹுன்னு வரணும். இது ஒன்று. ரெண்டாவது, ஒரு நாளைக்கு 500 தடவை அஸ்தக்ஃபிருல்லாஹ் சொல்லணும். 250 தடவை அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் வ அலா ஆலி முஹம்மது பாரிக் வஸல்லிம். 150 தடவை லா இலாஹ இல்லல்லாஹ். இந்த 4 விஷயம். ஒன்று, சுவாசத்தில் எப்போவுமே உள்ளே போகும்போது அல்லாஹு, வெளியே வரும்போது அல்லாஹ். ஒரு நாளைக்கு 500 தடவை அஸ்தக்ஃபிருல்லாஹ், ஒரு நாளைக்கு 250 தடவை அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் வ அலா, ஒரு நாளைக்கு 150 தடவை லா இலாஹ. இந்த 4 விஷயங்களும் நீங்கள் செயல்படுத்தணும். செயல்படுத்த செயல்படுத்த உங்களுக்கு அல்லாஹ் மேலே மஹபத் வரும், பாவங்களின் மீது வெறுப்பு ஏற்படும், ஆகிரத்துடைய சிந்தனை வரும், மனசில் குழப்பம் இல்லாமல் அல்லாஹ்வுடைய ஜிக்ரு தானே உள்ளே வந்துடும். இதெல்லாம் கிடைப்பதற்கு இந்த 4 வகையான மாத்திரை உங்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கு. இதில் எந்த மாத்திரம் கம்மியானால் அந்த அளவுக்கு எஃபெக்ட் கம்மியாக போயிடும். அதனால் நீங்கள் பையத்தாயிட்டங்க. சுவாசம் உள்ளே இழுக்கும்போது இந்த உள்ளே இழுக்கும்போது அல்லாஹூ என்று இழுக்கணும், வெளியே விடும்போது அல்லாஹ்னு விழுவணும். 500 ரூபா அஸ்தக்ஃபிருல்லாஹ் சொல்லணும், 250 ரூபா ஸலவாத் சொல்லணும், 150 ரூபா லா இலாஹ. ஒரே நேரத்துலையும் செய்யலாம். ஒவ்வொரு தொழுகைக்கு பின்னால் 100 தடவை அஸ்தக்ஃபிருல்லாஹ், 50 தடவை அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மத், 30 தடவை லா இலாஹ, இப்படியும் செய்யலாம். உங்கள் சௌகரிய பிரகாரம் செய்யலாம். ஆனால் தூங்கறதுக்கு முன்னால் செய்யணும். இது ஓர்மையாக கொஞ்ச நேரம் சுவாசத்தில் ஈடுபடுங்க. உள்ளே போகும்போது அல்லாஹூன்னு சுவாசம் உள்ளே போகுது, வெளியே வரும்போது அல்லாஹ். அதே சிந்தனையில் இருங்க. ஐப்பன் மைப்பன் அல்லாஹ், ஐப்பன் மைப்பன் அல்லாஹ்.
கண்ணை படிங்க. இப்போ எல்லாம் பையத்தாயிட்டாங்க. பையத்தான பின்னால் பையத் என்பது உடன்படிக்கை. இந்த உடன்படிக்கை இந்த நான்கு விஷயம் செயல்படுத்தணும். இதை நீங்கள் செய்ய செய்ய இந்த சுவாசத்தில் நீங்கள் எவ்வளோ அதிகமாக அல்லாஹூ அல்லாஹ் என்ற ஜிக்கரை பயன்படுத்தணும், அதே அளவுக்கு தஹஜுதில் எனக்கும் உங்களுக்கும் கனெக்ஷன் ஏற்படும். உங்களுடைய தீன் கொஞ்ச நேரம்.